என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவரோட வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் டைமில் வாட்டர் சம்ப் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயத்த மறந்துட்டோன்னு சொன்னார். சங்கன் ஏரியா கொடுக்கலன்னு. சங்கன் ஏரியானா என்னன்னு கேட்குறீங்களா? அது சம்போட பேஸ்மெண்ட்டில் கொஞ்சம் ஒரு இடம் கொடுப்போம். அது எதுக்காகனா சப்மர்சிபிள் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. நார்மலாக மோனோபிளாக் மோட்டர் வச்சா ஏர்லாக் ப்ராப்ளம் வரும், சக்ஷன் ப்ராப்ளம், அதாவது பைப்பில் நீர் உறிஞ்சும் போது அதில் அடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, வாட்டர் புல் பண்ண கஷ்டமாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் சப்மர்சிபிள் மோட்டர் தான். இது சம்பில் இருக்க எல்லா தண்ணியுமே முழுசாக உறிஞ்சிரும். இந்த சப்மர்சிபிள் மோட்டரை நம்ம சம்புக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ வாட்டர் செக்ஷன் ப்ராப்ளம் இருக்காது. ஃப்ளோட் சுவிட்ச் வச்சு ஆட்டோ ஆன் கூட பண்ணிக்கலாம். சப்மர்சிபிள் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஏர்லாக் பிரச்சனை இருக்காது, சக்ஷன் ப்ராப்ளம் இருக்காது. சம்புக்குள்ளே இந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணுறதுனால ஒயரிங், பைப் லே அவுட் எல்லாமே ப்ராப்பராக பண்ணணும். சேஃப்டி கூட ரொம்பவே முக்கியம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு சம்ப் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது சங்கன் ஏரியா கேட்க மறக்காதீங்க. நாங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுதுப்பா, ஆனால் நாங்கள் சங்கனே கொடுக்கலையே, இப்போ நாங்கள் எப்படி சப்மர்சிபிள் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, சப்மர்சிபிள் மோட்டர் நீங்கள் வைக்கவும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் ஸ்கை பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.